தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பற்றி குற்றம் சாட்டும் ஒன்றிய அரசின் டெல்லியில் சட்டம் ஒழுங்கு சரியாக உள்ளதா? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க பலர் முயற்சிக்கிறார். தமிழ்நாடு பெயர் மாற்றம் முக்கியம். சிலர் தமிழ்நாட்டையே மாற்ற நினைப்பது கூடாது. ஓசூரில் திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் திராவிடர் கழகம் சார்பில் "இதுதான் ஆர்எஸ்எஸ் பாஜக மாடல் ஆட்சி, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி" என்ற தலைப்பில் பரப்புரை பொதுக்கூட்டம் மற்றும் பெரியார் உலகம் நிதி அளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. திராவிட கழக தலைவர் கி வீரமணி இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வந்த அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த பொதுக்கூட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட திராவிடர் கழக தலைவர் சு வனவேந்தன், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ், மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, மாநகர துணை மேயர் ஆனந்தையா உள்ளிட்ட திமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி உட்பட இந்திய கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் பிரதிநிதிகள் பங்கேற்று உரையாற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கும் திட்டமாக திருச்சியிலிருந்து சென்னை செல்லும் வழியில் சிறுகானூர் என்ற ஊரில் சுமார் 30 ஏக்கர் நிலப்பரப்பில் 95 ஆண்டுகள் வாழ்ந்ததை குறிக்கும் விதமாக தந்தை பெரியாருக்கு 95 அடி உயர சிலை 60 அடி பீடத்தில் அமைத்ததோடு நூலகம், கண்காட்சி உள்ளிட்ட பெரியாரின் வாழ்க்கை வரலாற்றை குறிப்பிட்டு திராவிட இயக்கத்தின் வளர்ச்சி தொடர்பாக அமைய உள்ள பெயர் பெரியார் உலகம் என்ற திட்டத்திற்கு சுமார் 19 லட்சம் ரூபாய்க்கான காசோலைகள் நிதியாக கி வீரமணியிடம் வழங்கினார்கள். இதைத் தொடர்ந்து கூட்டத்தில் கி வீரமணி பல்வேறு நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி ஆர்எஸ்எஸ் பாஜக மாடல் ஆட்சி மற்றும் திராவிட மாடல் ஆட்சி குறித்து ஒப்பிட்டு விளக்க உரையாற்றி பேசினார். கூட்டத்திற்கு பின்பு செய்தியாளர்களை சந்திப்பில் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்ற குற்றச்சாட்டு குறித்து கேள்விக்கு பதிலளித்த அவர், சட்டம் ஒழுங்கு பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் அதனை கவனத்துடன் கையாளுகிறார்கள். எங்கு எந்த கொலைகள் நடைபெற்றாலும் அதை கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு இல்லை. சில மணி நேரத்திலேயே அதன் கண்டுபிடித்து விடுவார்கள். அதே நேரத்தில் இந்த குற்றச்சாட்டை சொல்லுகின்ற ஒன்றிய அரசின் டெல்லியிலேயே என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கிறது? செங்கோட்டை எல்லையிலே குண்டு வெடித்தது, எத்தனை பேர் மாண்டார்கள்? அது மட்டுமல்லாமல் அங்கே எந்த கலவரம் நடந்தாலும் இங்கே அமைதியாக இருக்கிறது. இதற்கு முன்னால் நடைபெற்ற கடந்த ஆட்சிகளிலே பல இடங்களில் நடந்த கொலைகள், கொள்ளைகள் இவற்றை பொறுத்து பதிவே நடத்தவில்லை. ஆனால் இப்பொழுது பதிவு நடத்துகிறது. உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் இப்பொழுது குடும்ப பிரச்சனைகள் பல இடங்களில் நடைபெறுகிறது. அந்த குடும்ப பிரச்சனைகள் ஆனாலும் அதே போலவே ஆவண கொலைகள் ஆனாலும் அவைகள் விருப்பத்திற்காகவே அல்ல, அதற்காக இன்னொரு மாநிலத்தில் நடைபெறுவதை நியாயமானப்படுத்துவதற்காக நான் இதை சொல்லவில்லை. ஆனால் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவிலே இல்லை. உடனடியாக அவர்கள் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக அவைகளுக்கான தீவிர முயற்சிகளை செய்கிறார்கள். அதற்கு ஆதாரமாக எல்லா இடங்களிலும் எப்படி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவில் இருக்காது. தாராளமாக வேறு மாநிலங்களில் இருந்து வரக்கூடியவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள், அவர்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுத்தாலும் எப்படி சட்டம் ஒழுங்கு கொடுக்குவதற்கு அவர்கள் காரணமாக இருக்கிறார்கள் என்பது சுட்டிக்காட்ட வேண்டிய ஒன்று. ஆகவே அதில் திராவிட மாடல் அரசு அலட்சியமாக இல்லை. அவர்களால் என்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பல நேரங்களிலே இந்த சட்டம் ஒழுங்குக்கு கெடுவதற்கு பல சூழ்நிலைகள் பலர் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த வாய்ப்புகளை கண்காணிக்கிறார்கள். கண்காணிக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் வலியுறுத்துவோம். அதை நியாயப்படுத்த மாட்டோம் என அவர் பதிலளித்தார். தொடர்ந்து தமிழ்நாடு அரசு பேருந்துகளில் நாம் தமிழர் கட்சியினர் ஸ்டிக்கர் ஒட்டுவது குறித்தான கேள்விக்கு பதிலளித்தவர், நிச்சயமாக அதற்கு வேண்டிய காரியத்தை செய்வார்கள். ஆனால் அதற்கு காரணம் என்னவென்றால் முதலில் பதிவு செய்யப்படாது. இந்த அமைப்புகள் ஒரு கம்பெனியாக அது தனியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பதிவுகளை மாற்ற வேண்டும் என்றால் உடனடியாக மாற்ற முடியாது. அதற்கு வேண்டிய முயற்சிகளை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இது பல பேருடைய கவனத்திற்கு சென்றிருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு பெயர் மாற்றுவது மிக முக்கியம். தமிழ்நாட்டிலேயே மாற்ற வேண்டும் என்ற பலர் நினைக்கிறார்கள். அதுதான் கூடாது என்று அவர் பதிலளித்தார். பேட்டி கி வீரமணி, தலைவர், திராவிட கழகம் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாட்டு அரசியல்ல சட்டம் ஒழுங்கு பற்றி ஏராளமான குற்றச்சாட்டுகள் நிலவுது. இது பற்றி தங்களுடைய கருத்து என்ன?
சட்டம் ஒழுங்கு என்பது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில கவனத்தோடு அவர்கள் கையாளுகிறார்கள். எங்கே எந்த கோளாறு நடந்தாலும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இல்லை, சில மணி நேரத்திலேயே காட்டுகிறார்கள். அதே நேரத்தில் இந்த குற்றச்சாட்டை சொல்லுகின்ற ஒன்றிய அரசுல டெல்லியிலே என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கிறது? குண்டு வெடித்தது எங்கே? செங்கோட்டை எதிரில எத்தனை பேர் மாண்டார்கள்? அது மட்டுமல்ல, அங்கே எந்த கலவரங்கள் நடந்தாலும் இங்கே அமைதியாக இருக்கிறது. இதற்கு முன்னால் போன ஆட்சிகளிலே பல இடங்களில் நடந்த கொலைகள், கொள்ளைகள் இவைகளை பொறுத்து பதிவே நடந்ததில்லை. ஆனால் இப்போது பதிவு நடந்திருக்கிறது, உடனடியாக செயல் நடந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இப்போது இருக்கக்கூடியது குடும்ப பிரச்சனைகள் பல இடங்களிலே வருகிறது. அந்த குடும்ப பிரச்சனைகளானாலும் அதே போல ஆணவ கொலைகளானாலும் அவர்கள் விரும்பத்தக்கது அல்ல.
எதற்காக இன்னொரு மாநிலத்தை நடப்பதை நியாயப்படுத்துவதற்காக நான் இதை சொல்லவில்லை. ஆனால் ஒப்பிட்டு பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் இல்லை. உடனடியாக அவர்கள் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக அதற்கு வேண்டிய தீவிரமான முயற்சிகளை செய்கிறார்கள். அதுக்கு ஆதாரமாக ஒவ்வொரு இடத்திலும் எல்லா இடங்களிலும் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவிற்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, தாராளமாக வேறு மாநிலங்களிலிருந்து வரக்கூடியவர்கள் எப்படி நடந்து கொள்ளுகிறார்கள், அவர்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுத்தாலும் எப்படி சட்டம் ஒழுங்கு கெடுவதற்கு அவர்கள் காரணமாக இருக்கிறார்கள் என்பதும் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒன்று. ஆகவேதான் அதில் அலட்சியமாக இல்லை திராவிட மாடல் அரசு. அதனால் என்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பல நேரங்களில இந்த சட்டம் ஒழுங்கு முறை கெடுவதற்கு பல சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் பலர். ஆகவே அந்த வாய்ப்பையும் கண்காணிக்கிறார்கள். கண்காணிக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் வலியுறுத்துவோம். அதை நியாயப்படுத்த மாட்டோம்.
பேருந்துகள்ல தமிழ்நாடுன்னு ஒரு ஸ்டிக்கரை வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து ஒட்டுறாங்க.
அதாவது நிச்சயமா அதுக்கு வேண்டிய காரியத்தை செய்வாங்க. ஆனா காரணம் என்னன்னா, பல நேரங்கள்ல இது முதல்ல பதிவு செய்யப்பட்டது ஒரு கம்பெனியாக, அது தனியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்புகள் பதிவை மாற்ற வேண்டுமானால் உடனடியாக மாற்ற முடியாது. அதற்கு வேண்டிய முயற்சிகளை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இது உங்களுடைய கவனம் பல பேருடைய கவனத்துக்கு சென்றிருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு பெயர் மாற்றுவது மிக முக்கியம். தமிழ்நாடையே மாற்ற வேண்டும் என்று பலர் நினைக்கிறார்கள், அதுதான் கூடாது, வேற ஒன்றும் இல்லை.